இல்லையா? முதல் அடுக்கு, இரண்டாம் அடுக்கு, மூன்றாம் அடுக்கு, இப்படி விதவிதமாக ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. எல்லாம் 3 அடுக்கு தான் இருக்கு. ஒரு கார் போகுது, நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு, அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு இல்லைங்களா? அது கான்சியஸ். எப்படி சரி பண்ண முடியும்? நடுமனம்னா என்ன, அதில் போய் எப்படி டெலீட் பண்ணுறது, அழிக்கிறது அப்படின்னு தெரிஞ்ச ஒருத்தரால் மட்டும்தான் அதை சரி பண்ண முடியும். அப்போ நம்பிடுவோம். அதாவது புத்தி, மனசு, உடம்பு எல்லாம் என்ன நம்புதுன்னா, என்ன பண்ணும், மறுபடியும் பஸ்ஸில் போகும்போது கரெக்டாக அந்த பஸ்ஸில் போகும்போது அதுக்கு ஞாபகம் வந்துடும் நடுமனசுக்கு. டக்குன்னு என்ன பண்ணு, வாந்தி எடுத்து விட்டுரும். நான் புரிஞ்சுக்கங்க, நடுமனம் எவ்வளோ மோசமானதுன்னு புரிஞ்சுக்கங்க. கம்பளி பூச்சி இல்லாமையே அதை அப்படியே ஞாபகம் வச்சு மீண்டும் அதே கெமிக்கல் ரியாக்ஷனை கொடுக்கறது நடுமனம். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. நமது மனம் 3 அடுக்குகளை கொண்டது. மேல்மனம், நடுமனம், கீழ்மனம். ஆங்கிலத்தில் conscious mind, subconscious mind, super conscious mind என்று மூன்றாக பிரிக்கலாம். மேல்மனம், நடுமனம், கீழ்மனம். கான்சியஸ், சப்கான்சியஸ், சூப்பர் கான்சியஸ் இல்லையா? முதல் அடுக்கு, இரண்டாம் அடுக்கு, மூன்றாம் அடுக்கு, இப்படி விதவிதமாக ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. எல்லாம் 3 அடுக்கு தான் இருக்கு. இப்பொழுது நமது மனதில் உள்ள 3 அடுக்குகளை பற்றி பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நான் பேசிட்டு இருந்தது எல்லாமே மேல்மனம், கான்சியஸ். இப்போ நம்ம பார்க்க போறது சப்கான்சியஸ். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எண்ணங்கள் வேற, சங்கல்பம் வேறன்னு பார்த்தோம். எண்ணங்கள் வருவது கான்சியஸ், சங்கல்பம் இருப்பது சப்கான்சியஸ். ஒரு கார் போகுது, நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு, அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு இல்லைங்களா? அது கான்சியஸ். அந்த காரை என் வாழ்க்கையில ஒரு தடவையாவது சொந்தமாக வாங்குவேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது எங்க பதிவாகுதுன்னா நடு மனசுல பதிவாகுது. சரி, பதிவான என்ன ஆகும் புரிஞ்சுக்குங்க. நடு மனசு ஒன்று பதிவாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணும், எப்பொழுதெல்லாம் பதிவாயிருச்சோ சக்திக்காக காத்துக்கிட்டே இருக்கும், சான்ஸுக்காக காத்துக்கிட்டே இருக்கும், நமக்கே தெரியாதுன்னு சொல்றாங்க. இப்படி நம்மளோட எல்லாத்துடைய நடுமனசுலையும் 500 1000 விஷயங்கள் பதிவாயிருக்கு நமக்கே தெரியாம.
அங்கே என்ன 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 தெரியுங்களா பதிவாகும்? ஆசைகள் பதிவாகும், டிசைர்ஸ், கோபங்கள் பதிவாகும். யார் மேலாவது கோபம், அன்னைக்கு நம்ம திட்டிட்டான், கோபங்கள், பழி வாங்குற உணர்ச்சிகள், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பாரு என்ன பண்றேன், இது இந்த பழி வாங்குறதெல்லாம் ரெக்கார்டாயிருக்கும். கோபங்கள், பழி வாங்குறது, டிசைர், ஆசைகள், பிடிக்காத விஷயங்கள் எல்லாம் இங்கே பதிவாக கிடக்குங்க. ஒன்று சொல்லட்டுங்களா? நடுமனம் எந்த அளவுக்கு குப்பையா இருக்குதோ அந்த அளவுக்கு நாம நிம்மதி இல்லாமல் இருப்போம். நீங்க என்னதான் உதட்ட மூடி சாப்பிட்டு, என்னதான் குளிச்சு கருப்பு கவுனி பாயாசம் செஞ்சு சாப்பிட்டு, சிறுதானியத்தில் சாப்பிட்டு, யோகா என்ன பண்ணாலும் சில பேர் பாருங்க எல்லாம் பண்ணுவாங்கங்க. ஆனா என்னமோ என்னமோ ஒன்று கஷ்டப்படுத்தும். அது எது கேட்டீங்கன்னா நடுமனம். நடுமனதை புரிந்து கொள்ளாமல் மனதை ஹாப்பியாக வைத்துக் கொள்ள முடியாது. அதனால இப்போ நான் நிறைய உதாரணம் சொல்லுவேன், நீங்க நடுமனசை புரிஞ்சுக்கிற வரைக்கும் உதாரணம் சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் அது எப்படி சரி பண்றதுன்னு பார்க்க போறோம். முதல்ல நடுமனம் எப்படியெல்லாம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு பார்க்கலாம், அப்புறம் சரி பண்றதை பார்க்கலாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேங்க. நடுமனம் எவ்வளோ மோசமானது அப்படின்னு சொல்றேன். ஒருத்தர் பஸ்ல போறார். பஸ்ல போகும்போது அவருக்கு வாந்தி வந்துருச்சு. வாந்தி எடுத்தோன்னே இவருக்கு எல்லாரும் சுத்தி பார்க்குறாங்க, ஒரு ஸ்மெல் அடிக்குது, இவர் மேலே பட்டுருச்சு, பக்கத்துக்காரர் மேலே பட்டுருச்சு. அப்போ அவமானமா இருக்கு. ஐயோ ச்சே, அது தன்னைத்தானே அவமானமா நினைக்கிறாரு. பஸ்ல வாந்தி எடுத்துட்டாரு, எல்லாரும் பார்ப்பாங்க இல்லையா, ஒதுங்கி போவாங்க இல்லையா, கேவலமா இருக்கும் இல்லையா. உடனே நடுமனம் என்ன இது பண்ணும், இது பாருங்க, நடுமனம் இந்த மாதிரி நம்ம அசிங்கப்படும் போது, அவமானப்படும் போது, கேவலப்படும் போது, நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கும்போது டக்குன்னு ஓப்பன் ஆகி நான் பஸ்ல போனா வாந்தி எடுப்பேன் ரெக்கார்ட் பண்ணிக்கும். நமக்கே தெரியாது, ரெக்கார்ட் ஆயிடுச்சு. உடனே எல்லாம் முடிஞ்சு தொடச்சாச்சு, வந்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. 6 மாசம் கழிச்சு மறுபடியும் பஸ்ல போறாங்க. பழச மறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், வாந்தி எடுத்து மறந்துட்டாங்க. இவங்க பஸ்ல உட்காந்து போகும்போது நல்லா கவனிங்க, புத்தி மறந்துருச்சு, கான்சியஸ் எல்லாம் மறந்துருச்சு, நடுமனம் மோசம் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணும், மறுபடியும் பஸ்ல போகும்போது கரெக்டாக அந்த பஸ்ல போகும்போது அதுக்கு ஞாபகம் வந்துடும் நடுமனசுக்கு. டக்கு என்ன பண்ணு, வாந்தி எடுத்து விட்டுரும். ஃபர்ஸ்ட் டைம் வாந்தி எடுத்தது அது ஏதோ ஒரு பிசிக்கல் ப்ராப்ளம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் போகும்போது பஸ்ஸு குலுங்கி இருக்கலாம், வாந்தி வந்திருக்கலாம், இல்லை ஒரு புரோட்டா 4 புரோட்டா எக்ஸ்ட்ரா சாப்பிட்ருக்கலாம், அந்த மாதிரி. அதாவது அது வந்து உடல் சம்மந்தப்பட்ட வியாதி. ஃபர்ஸ்ட் டைம் வாந்தி வந்தது. செகண்ட் டைம் வாந்தி வந்தது உடல் சம்மந்தப்பட்டதில்லை, நடுமனம் சம்மந்தப்பட்டது. செகண்ட் டைம் இந்த நடுமனம் என்ன பண்ணுது, வாந்தி எடுத்து விட்டுருச்சு. வந்தோடனே மறுபடியும் அவமானம், அசிங்கம். இப்போ என்ன, இப்போதான் புத்தி வேலை செய்யுது. ஃபர்ஸ்ட் டைம் வந்தது ஓகே, அப்போ எனக்கு பஸ்ல போனா வாந்தி எடுக்கிற வியாதி இருக்குன்னு நாம நம்புறோம். நாமங்கிறது யாரு? புத்தி.
செகண்ட் டைம் முடிஞ்சிருச்சு. தேர்ட் டைம் போகும்பொழுது நம்மளே ப்ரிப்பேர் ஆயிடுவோம். ஒரு கவர் எடுத்து வச்சுக்குவோம். வாந்தி வந்தால் எடுக்கலாம்னு ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து பேக்கில் போட்டுக்குவோம். நான் ஜன்னல் வாந்தி வரும், ஜன்னல் ஓரமாக உட்கார்றேன்போம். முடிஞ்ச வரைக்கும் துண்டெல்லாம் எடுத்து உடம்புல போ ரெடி ஆயிடும் நம்மளே. மறுபடியும் வாந்தி வந்துடும். மறுபடியும் உடனே கவரில் எடுத்து புத்திசாலி இப்போ பார்த்தியா வருது, தண்ணி எடுத்து கப்பல் வச்சுட்டு உட்காந்துருப்போம். அப்போ நம்பிடுவோம். அதாவது புத்தி, மனசு, உடம்பு எல்லாம் என்ன நம்புதுன்னா, எனக்கு பஸ்ஸில் போகும்போது வாந்தி எடுக்கிற வியாதி இருக்குன்னு நம்புது இல்லைங்களா? இப்போ புத்தி நம்பிருச்சு, நாமளும் நம்பிட்டோம். புரிஞ்சுக்குங்க. அப்போ அது எங்கே ஆரம்பிச்சது? நடுமனம் நம்மை அறியாமல் செய்த அந்த பதிவு தான். புரிஞ்சுக்குங்க. நடுமனம் சொல்ல பதிவாயிருச்சுன்னா அது செஞ்சுக்கிட்டே இருக்கும். புத்தி சொல்றதை கேட்காது. நம்ம உடம்புக்குள்ள புத்தி சொன்னா கேட்காத ஒண்ணு நடுமனசு. அப்புறம் ரெகுலராகவே வாழ்நாள் ஃபுல்லாக வாந்தி வருங்க. சரி, இது எப்படி சரி பண்ணலாம்? இது நீங்க எங்க வேணாலும் போங்க, எந்த டாக்டர் வேணாலும் பாருங்க, என்ன மருந்து வேணாலும் சாப்பிடுங்க, சரி ஆகவே ஆகாது. எப்படி சரி பண்ண முடியும்? நடுமனம்னா என்ன, அதுல போய் எப்படி டெலீட் பண்றது, அழிக்கிறது அப்படின்னு தெரிஞ்ச ஒருத்தரால மட்டும்தான் அதை சரி பண்ண முடியும். அதைத்தான் நாம இன்னைக்கு கத்துக்க போறோம். இது ஒரு உதாரணம். இன்னொரு உதாரணம், ஒரு நாள் ஒருத்தர் மதியம் 12 மணிக்கு வெயில்ல கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருப்பாரு. போகும்போது அவர் உடம்புல ஒரு கம்பளி பூச்சி விழுந்திருக்கும். பார்க்காம வந்திருப்பாரு. கம்பளி பூச்சி விழுந்து கடிச்சிட்டு அது கீழே விழுந்திருக்கும். உடம்பெல்லாம் தடிப்பு தடிப்பா வந்திருக்கும். வீட்டில் வந்துட்டு, ஹே என்ன உடம்பெல்லாம் தடிப்பு தடிப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னே கம்பளி பூச்சி விழுந்ததுன்னு தெரில, அது போனதுன்னு தெரியலையா. நம்ம புத்தி என்ன பண்ணும்? சிந்திக்க ஆரம்பிக்கும். எதனால எதனால? அப்போ கூட இருக்கிற ஒருத்தர் அவங்கவங்க எதையாவது ஒன்று கருத்து சொல்லிட்டே தாங்க இருப்பாங்க. மதியம் 12 மணிக்கு வெயிலில் போனேன் இல்லை அப்படின்னு நம்ம உடனே ஆமா இல்ல கரெக்ட் அப்படின்ட்டு, இது என்ன நம்ம வேற எந்த சான்ஸ் இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம், மதியம் 12 மணிக்கு வெயில்ல போனா தரிப்பு தரிப்பா வரும் நம்பிடுவோம். நடு மனசு ரெக்கார்ட் பண்ணிக்கு என்ன தெரியுமா ஆகும்? எப்பப்பெல்லாம் மதியம் 12 மணிக்கு போறோமோ அப்பெல்லாம் தடிப்பு தடிப்பா வந்துகிட்டே இருக்குங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. முதல் முறை கடிச்சப்போ கம்பளி பூச்சி கடிச்சு தானே வந்துச்சு. அப்போ அதோட கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கணுமா இல்லையா? செகண்ட் டைம் அந்த கெமிக்கல் இல்லை இல்லை. நான் புரிஞ்சுக்கங்க, நடுமனம் எவ்வளவு மோசமானதுன்னு புரிஞ்சுக்கங்க. கம்பளி பூச்சி இல்லாமையே அதை அப்படியே ஞாபகம் வச்சு மீண்டும் அதே கெமிக்கல் ரியாக்ஷனை கொடுக்கறது நடுமனம். இது என்ன வேணா பண்ணுங்க. அப்புறம் என்ன ஆகும்? நம்ம புத்தி நம்பிடும் நமக்கு. அப்புறம் மதியம் வெளியே போகவே மாட்டோம். இப்படி அலர்ஜின்னு சொல்றாங்க இல்லைங்களா? எனக்கு முட்டைக்கோஸ் சாப்பிட்டா தலைவலிக்குங்க, எனக்கு உருளைக்கிழங்கு சாப்பிட்டா கேஸ், இது எல்லாமே அலர்ஜி. அலர்ஜிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே Subconscious Mind.
அன்பு நண்பர்களே, உறவுகளில் சிக்கல் இருக்கா? இதை சரி பண்றதுக்கு ஒரு வகுப்பு, The Secret of happy relationship, மகிழ்ச்சியான உறவுகளுக்கு ரகசியம். கணவன் மனைவி சண்டை, ஃப்ரெண்ட்ஷிப் சண்டை, பார்ட்னர் சண்டை, அம்மா பொண்ணு, இந்த மாதிரி எந்த ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உள்ள உறவுகளில் ஏற்படும் சிக்கல் ஏன் வருது, எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு நேரடி வகுப்பு பிப்ரவரி மாதம் 14, 15, 16 இயற்கையான சூழல்ல ஆழியார்ல நேரடி வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புல உறவுகளில் ஏற்படும் சிக்கலுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லி அதை சரி பண்றதுக்கான எல்லா ஐடியாக்களும் கொடுக்கப்படும். அது மட்டும் புரிஞ்சிருச்சுன்னா நீங்க எல்லா உறவுகளோடும் அன்பாக இருக்கலாம். வாய்ப்புள்ள நபர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் 3000 ரூபாய். வகுப்பு, உணவு, தங்குமிடம் எல்லாமே சேர்த்து 3000 ரூபாய். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் நீங்க 3000 ரூபாய் செலுத்தி நீங்க பதிவு பண்ணிட்டு நேரில் வரலாம். 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வரலாம். வாருங்கள் நண்பர்களே, healer baskar ஆகிய நான் நேரடியாக நடத்தும் 3 நாள் நேரடி வகுப்பு The Secret of happy relationship. வாருங்கள், நேரில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.